Vaidehi Kathirunthal இந்த படம் வந்து ஒரு மெகா ஹிட் படம். இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா அது வரைக்கும் அப்படியே வந்து ஆய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த விஜயகாந்தை வந்து வெள்ளச்சாமிங்கிற ஒரு கேரக்டர்ல வந்து ரொம்ப அமைதியா வந்து நடிக்க வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூத்த காதலர்கள், காதல் தோல்வி அடைஞ்சவங்க, அவங்க வந்து இளைய காதலர்களை சேர்த்து வைக்கிற மாதிரி ஒரு ட்ரெண்ட் ஆரம்பிச்சது. அப்புறம் பல படங்கள் அந்த ட்ரெண்ட், விஜயகாந்தே இந்த மாதிரிலாம் நிறைய படம் வந்து நடிச்சாரு. ஸோ அப்படி ஒரு ட்ரெண்ட் ஆரம்பிச்சது இந்த படம் தான். இந்த படம் உருவான விதம் வந்து ஒரு சுவாரஸ்யமான விதம். இளையராஜா வந்து பாத்தீங்கன்னா காக்கி சட்டை படத்தோட கம்போசிங்காக வெளியூருக்கு போயிருக்காரு. அதை விறுவிறுன்னு முடிச்சிட்டாரு. முடிச்சு கொஞ்சம் டைம் இருக்கு, ஃப்ரீயா இருக்கேன்னு சொல்லி ஒரு ஆறு மெட்டு போட்டு வச்சிருக்காரு. அப்ப அவருக்கு பிடிச்ச பஞ்சு அருணாச்சலம் இன்னும் சிலர்லாம் கூப்பிட்டு இந்த மெட்டை போட்டு எப்படி இருக்குன்னு இருக்காரு. பிரமாதம் அப்படின்னு எல்லாரும் பாராட்டி எனக்கு ஒண்ணு கொடுங்க, எனக்கு ஒண்ணு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நோ நோ, இதை யாருக்கும் கொடுக்க மாட்டேன். இந்த ஆறு மெட்டையும் ஒரே படத்துல பயன்படுத்துற மாதிரி என்ன கன்வின்ஸ் பண்ற மாதிரி ஒரு கதை சொல்லி யார் வராங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அப்படியே சினிமா இண்டஸ்ட்ரியில பரவி இருக்கு. அப்போ வந்து இளையராஜாவுடைய கால் ஷீட் வந்து மியூசிக் கிடைச்சா ஜாக்பாட், எல்லாரும் அப்படி எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு காலகட்டம். ஒரு வருஷத்துல நாற்பது படம்லாம் பண்ணியிருக்காரு. ரெண்டு மணி நேரத்துல ஒரு படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் முடிச்சிருக்காரு. அந்த டைம்ல இது வந்து சுந்தரராஜன், ஆர் சுந்தரராஜன் காதுக்கு போயிருக்கு. அவர் பார்த்திருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு சவாலா எடுத்துட்டு உட்கார்ந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ள ஒரு கதை எழுதியிருக்காரு. அந்த வைதேகி காத்திருந்தாளுங்கிற அந்த கதையை அந்த ஆறு பாட்டுக்கு ஏத்த மாதிரி எடுத்து மிகப்பெரிய ஹிட் ஆக்கியிருக்காரு. அதுக்கு இளையராஜா அப்புறம் ஒண்ணு பண்ணார். இது வரைக்கும் நான் பயன்படுத்தின பாடகர்களை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜேசுதாஸ், அப்புறமா வந்து எஸ்பிபி இல்லாம இந்த படத்துல ஆண் குரல் எல்லாமே ஜெயச்சந்திரனை வச்சு பாட வச்சு ஹிட் ஆக்கினார். அதான் வரலாறு
ஜெயச்சந்திரனுடைய குரல் வந்து தனித்துவமா அந்த படத்துல மட்டும்தான் அதிகமா தெரியிற மாதிரி இளையராஜா வந்து இந்த கம்போசிங்ல இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க.
தெரிஞ்சிருக்கும், பண்ணியிருப்பாரு
ஜெயச்சந்திரனுக்கு மிகப்பெரிய ட்விஸ்ட் கொடுத்த படம்.
படம்.
சவாலை ஏத்துக்கிட்டு சுந்தரராஜன் அதுக்குன்னு ஒரு கதை ரெடி பண்ணாரு பாருங்க.
ஆமா ஆமா, காலம் கடந்து அந்த படத்தை பேச வச்சுட்டு இருக்கு.
அதுதான் வந்து ஒரு.